போகி பண்டிகையை முன்னிட்டு காப்பு கட்டுதல் மாலை நான்கு மணிக்கு மேல் காப்பு கட்டுதல் நடைபெறுகிறது. மாந்தலை, வேப்பந்தலை, பூளைப்பூ, ஆவரா பூ இருக்கக்கூடிய தலையோடு இருக்கக்கூடிய கொத்து எல்லாம் வைத்து காப்பு கட்டுதல் நடைபெறுகிறது. எரவாரம்ங்கிறது வந்து வீட்டினுடைய இந்த பகுதி தான் வந்து எரவாரம். இதுகளில் வந்து ஊட்ட வீட்டை சுற்றியும் வந்து
இது பையன் பாத்ரூம்.
கா ஒவ்வொரு இதுகளில் வந்து இணுக்குகளில் அப்படியே வந்து எல்லா இதுகளையும் வச்சு காப்பு கட்டுவாங்க.
ஏன் பயக்குது? சரி, நான் போய் பாப்பாங்க. போடி பாப்பா பாரு.
ஏ மாம் நின்னுங்கிற அப்படி மாம் பேசுகிறானே, என்னங்க பேசுகிற?
நாங்கள் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சிருக்கிறோம். நாங்கள்
அலெக்ஸும் தூங்குறானாட்டக்குது. ஏன்டா அலெக்ஸ் பாண்டியா, ஏ
உடம்பு சரியில்லை, தெரில,
எதாச்சும் வந்து மீன் கீன் முள்ளு கில் பட்டுறது என்னமோ தொண்டையில்.
தொண்டையில சிக்கிருக்காதா இது கம்முன்னு தான் சார் தேய்ச்சி போட்டு போட்டு. எங்க அம்மா சொல்லிட்டு இருப்பாரு, தங்கம் எல்லாம் இப்படிதான் மிரட்டுவாங்க, இவ்வளோ பார்த்து பால் கெட்டு எந்த
ஆவரம் பூவும் பூளைப்பூவும் கொண்டு வந்து
மயிலு கண்ணுக்குன்னு குத்தி வாடி மயில், உனக்கு சொல்லி தரேன்.
இருக்குல்ல.
மயிலு உனக்கு எங்க இறக்கி விடுறது? உனக்கு எங்க இறக்கி விட்டாலும் டென்ஷன் ஆயிக்கும். மறுபடியும்
ஆவராம்பூவு இது வந்து ஒவ்வொரு பூவாக ஒவ்வொரு பூவாக வந்து ஒவ்வொரு இணுக்கு அப்படி ஒவ்வொரு கொத்தும்பாங்க, ஒவ்வொரு இணுக்கு வச்சு வேப்பிலை, மாந்தலை,
எங்கடி பண்றது?
ஆவராம்பூ, பூளைப்பூ வைக்கிறாங்க. ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு மாதிரி. எங்கள் பகுதியில் வந்து இது சாயங்காலம் வந்து மதியத்துக்கு பின்னாடி ஒரு மூணு மணி அளவில் காப்பு கட்டுதல் நடைபெறும். இப்போ எங்கள் வீட்டில் வந்து காப்பு கட்டுறாங்க.
அதான் அதான் ஏன் எடுத்து எடுத்து வச்சுட்டு இருக்க?
இந்த லைன்
பூளப்பூ சிறு இலை அப்படிம்பாங்க. இது வந்து கிட்னி இதுகளுக்கு கல்லடைப்புக்கு பயன்படும். நம் முன்னோர்கள் வந்து மாந்தலை ஒரு மருத்துவம், வேப்பிலை ஒரு மருத்துவம், ஆவரை ஒரு மருத்துவம். இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே மருத்துவத்துக்கு பயன்படக்கூடிய பொருள்கள் தான். அதை நம்ம வீட்டு முன்னாடியே வந்து அதை எப்படி வந்து வெயிலும் படாமல் நெகிழும் படாமல் பெரிய இது இல்லாமல் அப்படியே வந்து இந்த இரவார்த்தைகளில் வந்து இருக்கிறது வந்து நம்மளுக்கு தேவைன்னா வந்து எடுத்துக்கக்கூடிய ஒரு அருமையான இதையே அந்த க முன்காலத்தில் வந்து அவங்க பயன்படுத்தி வந்திருக்கிறாங்க. இது பய பழைய காலத்தில் வந்து குழந்தைகள் செஞ்சு கொடுக்குற நடவண்டி. இது என்னுடைய ஆதிரன் என் பேரனுக்கு செஞ்சு வச்சுக்கிறது. அதை ஓட்டிட்டு சுற்றுவேன். கற்பூரம் உரைச்சி சாமி கும்பிட்டு எடுத்து வந்து வீட்டுகளில் இரவாரத்தில் எல்லாம் சொருகி வைக்க வேண்டியது.
எடுத்து.
ஒன்றும் பண்ண வேண்டியதுதான்.
ஏத்தா, இது எப்படி சாமி கும்பிடுவீங்க முதல்ல? எப்படியாவது கும்பிடுவீங்க?
கரெக்டாக மூணு வைங்க. நல்ல காப்பா வைங்க. மூணு நிறைய பூ போட. அவரைக்காய் வேற தொளிக்கணும். பாப்பன் பாட்டு இன்னும் போன வருஷம் இருக்கு.
ஊர் சுத்தம் பண்ணாங்க எங்கள் வீட்டில் போன வருஷம்.
கடைக்கு அதை எடுத்துட்டு வந்து நம்ம கடைக்கு கொண்டு போய்
இரு இரு வைக்கிட்டு
அப்பாவே எடுத்து வைக்கிறீரு. அப்பா அம்மா எடு.
வைக்கல, இங்கெல்லாம் வச்சுட்டு அப்புறம் கொண்டு போவீங்களா? இருங்க, அவசரப்படாதீங்க கொஞ்சம்.
நாளைக்கு பொங்கல்.
இங்கே முடி வினோ வினோத்து
உன்னோட சாப்பிடுறியா?
திரு புடிங்க திரு, ஒன்று ஒன்று வைங்க. வடபுறத்து செவுத்துக்கு ஒன்று, தெம்பரத்து செவுத்துக்கு ஒன்று, வீட்டுக்குள்ள ஒன்று, கார் மேலே ஒன்று எடுத்து போடுங்க. ஆதி கிட்ட கொடுங்க.
ஏய், எடு சுட, ஏன் அப்படியே இதா?
அழகா ஒரு காக்கா பறந்து போகுது.
அடுத்து எங்க வைக்கிறதுன்னு சொல்லுங்க. அப்படி வச்சுட்டு.
தேவையில்லைங்க, நான் பண்ணிட்டேன். ஏன்டா அப்படி? ஓ, அது உடம்பு அது முள்ளு குத்தி ஆகுதா?
சேப்பாக்கிறது ஆஃப் பண்ணிடு.